Sir, Tamil பேசுவாங்களா? Hello.
This is Rahman Plaza in Triplicane, Chennai. You will get everything here, from vessels to kettles to furniture, anything to anything you come here. It's a beautiful shop in Triplicane in Pycrofts Road, Chennai. Very good, friendly and happy salespeople, talented. Thanks for watching Peace Ravi TV. இங்கே வாங்க, ரஹ்மான் பிளாசா சென்னை பைக்ராஸ் ரோட்டில் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா எல்லா விதமான பொருளும் கிடைக்கும். எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து ஃபர்னிச்சர்லேருந்து பேக்ஸ்லேருந்து எல்லாமே கிடைக்கும் இங்கே ரஹ்மான் பிளாசாவில். வாங்க, விலையும் நல்லா ஒரு தரமாக, விலையும் நல்லா கரெக்டாக இருக்குது, தரமான பொருளாக இருக்குது.
இங்கே வந்துடுங்க. சரிங்க சார்.
நீங்கள் எவ்வளோ நல்லா இருக்கீங்க ரஹ்மான் பிளாசாவில்?
இல்லை இல்லை, நான் என்னுடைய இது இல்லை, உங்களுடைய இதுதான்.
நான் வீடியோ சொல்லுங்களா?
நீங்க தான் சொல்லணும் எப்பத்துல வரீங்கன்னு.
Hello, thanks for watching Peace Ravi TV. This is a very beautiful, lovely shop in Chennai in Pycrofts Road, which is other name called Bharati Salai. Rahman Plaza is very good shop where you can trust to purchase all different things here. I will show you. I bet that you will love this place. Thank you.
बोलो। मैं डालेगा खुले बहुत बोलो।
Sir.
இங்கே பாருங்க, குழந்தைங்களுக்கு விளையாடுற பொம்மைலாம் கூட இருக்கு. இது வந்து ஒரு 61 வருஷமா இந்த கடை இருக்கு. நம்ப மாட்டீங்க, அவ்வளோ நல்ல அருமையான கடை. So you can see here many gift items also is there, from watches, wall clocks, and for the kids, many different of home needs like glasses, many designs. பாருங்க, varieties of glasses இருக்குங்க, எல்லா விதமாக இருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுங்க கண்டிப்பாக. இது மட்டும் உறுதி.
இந்த கடை பார்த்தீங்கன்னா 61 வருஷமாக இருக்குது. சென்னையில் நீங்கள் இந்த மாதிரி வந்து இந்த ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் நீங்கள் ஒரு கடை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இது வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, இது வந்து என்னுடைய ஃபீலிங்கு. வந்தீங்கன்னா இங்கே எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். So actually this is not a promotion video for anything, this is my own feeling. So because of I am satisfied and so other people also have to get benefit. Come here and purchase. Even if you not purchase, sometime just come and visit. Then when time comes, you can purchase. அதாவது நீங்கள் இங்கே வந்து வாங்கலனாலும் பரவாயில்ல, வந்து பார்த்துட்டு போங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான திங்ஸ் இங்கே இருக்கும்போது ஃபேமிலியோடு வந்து தேவையான பொருளை வாங்கிக்கிட்டு போகலாம். பாருங்க, ராயலாக உட்காந்துருக்கு இந்த பொம்மை. Look how royal is this. This shop is since 1961. I am sorry for telling you 51 years. Since 1961.
66 years.
1961வது வருஷத்துலேருந்து இந்த கடை இருக்கு. வாங்க, அதனால வந்து நம்பகமான ஒரு நிறுவனம் இது. வாங்க, இங்கே வந்துட்டு பயனடைங்க. நன்றி.
My shop is very nice.
Yes, it is very nice.
Thank you, thank you, ma'am. How is feel my shop?
Yeah, I'm coming.
அவங்கள பேச வச்சிருங்க.
A nice shop, som har eksisteret i 63 år. They have some very nice stuff here in Venice. For instance, this very nice bag. Very, very nice. Maybe we can find have a very nice shop. Very nice. I find something else very nice. This bag, also a nice bag. Again.
You like Lemon Plaza?
जाएगा. हाँ? फोन करो.
எங்க இருக்கிற?
அப்படியே பிடிங்க, எதுவும் பண்ணாது, பாட்டுக்கு அப்படியே வாக் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா RAHMAN PLAZA, Pycroft road, Bharathi சாலையில் இருக்குது, ட்ரிப்ளிகேனில் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் இங்கே பாருங்கள், எல்லாம் பேக்ஸு, சூட்கேஸு எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு வேண்டிய அத்தனை ஐட்டமாக இங்கே இருக்குது. Cutleries, vessels, pans, electrical items, electronics, everything you will get. So come to Rahman Plaza, which is in Triplicane in Bharathi Salai, Pycrofts Road. You'll get thousands of items here, not one item, thousands of items. ஆயிரக்கணக்கான பொருள்கள் இங்கே இருக்குது ஒரே இடத்துல. 1961லேருந்து இருக்குது இந்த நிறுவனம். Since 1961 this shop is there. It's very very fantastic shop. It's my own experience, but this is not a promotion. It's not a promotion. இது வந்து ஒரு விளம்பரத்துக்காக நான் சொல்ல, நான் என்ஜாய் பண்ணுறேன். என்னோட பீஸ் ரவி டிவியில் பார்த்தீங்கன்னா பல விதமான வீடியோ இருக்கும். அதில் இது ஒரு வீடியோ. இதை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஹாப்பினஸை நீங்கள் எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. So what I can say is you come here and look and watch and take and then you write me a feedback. It's my own experience. Don't miss it. Rahman Plaza. Thanks for watching Peace Ravi TV.